வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மேட்டூர் அருகே கொளத்தூரில் மர்ம விலங்கு கடித்து 5 ஆடுகள் உயிரிழந்தன. இனி விரிவான செய்திகள். மேட்டூர் அருகே கொளத்தூர் வெள்ளைக்கரடு பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி கோவிந்தராஜ், வயது 50. இவர் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார். நேற்று மாலை மேய்ச்சலுக்கு அனுப்பிய செம்மறி ஆடுகளை வீட்டின் அருகே உள்ள பட்டியில் அடைத்துவிட்டு தூங்கச் சென்று விட்டார். இன்று காலை வந்து பார்த்தபொழுது மர்ம விலங்கு கடித்து பட்டியில் இருந்த 5 செம்மறி ஆடுகள் உயிரிழந்தது தெரியவந்தது. இது குறித்து கோவிந்தராஜ் மேட்டூர் வனத்துறை அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தார். அங்கு வந்த வனத்துறையினர் மர்ம விலங்கு நடமாட்டம் குறித்து விசாரணை நடத்தினர். தினந்தோறும் வளர்ப்பு பிராணிகளை மர்ம விலங்குகள் வேட்டையாடுவது தெரிய வந்தது. மேலும் கால்நடைகளை வேட்டையாடுவது மர்ம விலங்கை பிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறையினரை விவசாயிகள் கேட்டுக்கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் செய்தியாளர் ஷேக்.